நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் நியூ சிலபஸ். இதில் பார்த்தீங்கன்னா தமிழில் நூறு வினாக்கள் வர்றதில் இலக்கணம் மட்டும் எண்பத்தைந்து வினாக்கள் வரும். பேலன்ஸ் பதினைந்து வினாக்கள் தான் இலக்கியம் பார்த்துருப்பீங்க. ஆறாம் வகுப்பு தமிழ், ஆறாம் வகுப்பு தமிழில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரம் வினாக்கள் பார்க்க போகிறோம் இலக்கணம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸ் பார்த்திங்கன்னா சொல்லும் பொருளும், பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர்ச்சொற்கள், கலை சொற்கள். ஸோ இந்த ஐந்து டாபிக் மட்டும் இந்த இந்த வீடியோவில் பார்ப்போம். சொல்லும் பொருளும் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒரு வினாக்கள் இருக்குது. பிரித்து எழுதுக ஐம்பத்தி நாலு, சேர்த்து எழுதுக பன்னிரெண்டு, எதிர்ச்சொற்கள் பார்த்தீங்கன்னா TNPSC மெட்டீரியல். இது வந்து out of out of content. இது புக்கில் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. TNPSC மெட்டீரியலில் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்காங்க இரநூத்தி முப்பத்தி மூணு வினாக்கள். கலை சொற்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இது தனியாகவே சிலபஸில் ஆட் பண்ணியிருக்காங்க, எழுபத்தி ரெண்டு வினாக்கள். ஸோ இந்த வீடியோவில் மட்டும் இந்த வீடியோவில் நம்ம இதை மட்டும் பார்த்து பார்த்துப்போம்.
ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். இது பார்த்திங்கன்னா குரூப் டூ மெட்டீரியல்ஸ் நமக்கு புக்கில் கொஞ்சம் தான் இருக்காங்க கொடுத்துருக்காங்க. குரூப் டூ மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது படித்தாலே போதும், எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் இதுலேருந்தே கவர் ஆகிடும். ஃபஸ்ட்டு பாருங்கள், அடைக்கும் என்பதன் எதிர்ச்சொல் திறக்கும், இன்புற்றார் துன்புற்றார். வற்றல் என்பது தளிர்த்தல், வற்றல் என்பது வாடி போன, தளிர்த்தல் என்பது இப்போ புதுசாக தளி துளிர் விட்டு துளிர் விட்டுறது. புகழ் பார்த்தீங்கன்னா இகழ் வரும், புகழ்ந்து இகழ்ந்து, முந்தி பிந்தி, அவள் மிசை. இது பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் ஏகப்பட்ட டைம் கேட்டது பழைய சிலபஸில். அவள் பார்த்தீங்கன்னா பள்ளம், மிசை என்பது மேடு. ஸோ மிசை என்பதன் பொருள் கொடுத்து நிறைய கேட்டாங்க, அது மாதிரி எதிர்ச்சொல்லும் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஒடுங்கி விரிந்து, இன்சொல் இனிமையான சொல், வன்சொல் என்பது இனிமையற்ற சொல் குறிப்பது வன்சொல். தேய் என்பது வளர, கனி என்பது கனி காய், கனி என்பது பழத்தை குறிக்கும், ஆப்போசிட் வந்து காய் வரும். அகத்து புறத்து, செல்வம் வறுமை, உழைப்பு ஓய்வு, இசை வசை. இசை வந்து பார்த்திங்கன்னா இசை வந்து பொருள் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா புகழ், புகழ்ந்து பாடுவது இசை. வசை என்பது வசை பாடுதல்னு சொல்லுவாங்களே, இகழ்ந்து பாடுதல் வசை. முன்பணி பின்பணி, தொன்மை புதுமை, அண்மை சேய்மை. அண்மை என்பது அருகில், சேய்மை என்பது தொலைவில். எளிதாக அரிதாக, ஒளி இருள். அடுத்து பாருங்கள், நிறைவு குறைவு, மகிழ வருத்த, மேற்கு கிழக்கு. மேற்கு கிழக்கு அல்லது இதுக்கு ஆப்போசிட் வந்து கிழக்கு மேற்கு. அது மாதிரி வடக்கு தெற்கு, தெற்கு மேற்கு, சாரி தெற்கு வடக்கு, அது பார்த்துக்குங்க. எழுந்திரு அமர்ந்திரு, செங்கோல் கொடுங்கோல். செங்கோல் என்பது அறவழியில் ஆட்சி செஞ்சால் அது வந்து செங்கோல் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அறவழியில் இல்லாத ஆட்சியை வந்து கொடுங்கோல் ஆட்சி. ஸோ இது சங்க காலத்தில் படிச்சிருப்பீங்க டாப்பிக்கில். அடுத்து பாருங்கள், அமைதி குழப்பம், நல்லூல் தீயுள். நல்லூல் என்பது நன்மை தருவது, தீயுள் என்பது தீமை தருவது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வந்திருக்கும். அடுத்து பாருங்கள், மலர்ந்த குவிந்த, மலர்ந்த மொட்டு. ஸோ அந்த மலர் மலர்ந்திருக்கும் பார்த்துருங்க. குவிந்திருக்குன்னா மொட்டு மாதிரி அப்படி குவிந்திருக்கும். அடுத்து பாருங்கள், ஒன்றுபட்டு வேறுபட்டு, ஓட வர, வேளிர் பகைவர், வேல் சாரி கேளிர் பகைவர். கேளிர் என்பது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உறவினரை குறிக்கும். கேளிர் என்பது உறவினர், பகைவர் என்பதுக்கு பொருள் உங்களுக்கு தெரியும்.
அடுத்து பாருங்கள், அண்டை அயல். அண்டை என்பது அருகில் உள்ள நாடு, அண்டை நாடுன்னு சொல்லுவோம்ல, அருகில் உள்ள அருகில் உள்ளது அண்டை. அயல்னா தொலைவில் உள்ளது. தொகுப்பு பகுப்பு. தொகுப்பு என்பது தனித்தனியாக இருக்கிறத ஒன்றா தொகுக்கிறது தொகுப்பு. பகுப்பு வந்து அதை பிரித்து பார்க்குறது. அடுத்து பாருங்கள், உரிமை அடிமை. தலை கடை. தலை என்பது முதல், முதல்ல உள்ளது முதல் என்பதும் பொருள் வரும். கடை என்பது தொலை கடைசியாக உள்ளது. முதல் கடை, சாரி தலை கடை. அடுத்து பாருங்கள், திணை அளவு பனை அளவு. திணை அளவு என்பது கொஞ்சமாக, திணை திணை பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். பனை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ பனை மரம் பெரிய மரம். திணை அளவு கொஞ்சம், பனை அளவு அதிகம். நங்கை நம்பி. நங்கை என்பது பெண், பெண்ணை குறிக்கும். நம்பி என்பது ஆணை குறிக்கும். அடுத்து பாருங்கள், பாலை சோலை. பாலை என்பது வறண்ட பூமி, சோலை என்பது பூத்து குலுங்கும், பூத்து குலுங்குன்ற இடம். அடுத்து பாருங்கள், தன்னலம் பொதுநலம், அறிவது அறியாதது, நினைப்பார் மறப்பார், விழுதல் எழுதல், எளிது கடினம், கேண்மை பகைமை. ஸோ இந்த கேண்மை பார்த்திங்கன்னா திருவிளையாடல் புராணத்தில் வரும். கேண்மை, கேண்மை நான், கேண்மை என்பது நட்பை குறிக்கும். கேண்மை என்பதன் பொருள் நட்பு. பகைமை, பகைமை என்பது உங்களுக்கு தெரியும் எதிரி. அடுத்து பாருங்க, பிஞ்சி முற்றல், ஆழ்ந்த மேம்போக்கான, ஆழ மிதப்ப. ஆழனா ஆழமாக போகிறது, மிதப்பனா மேலே மிதக்கிறது. வல்லினம் மெல்லினம், சேமிப்பு செலவு, சுதேசி விதேசி. உள்நாட்டு பொருட்கள் சுதேசி, அயல்நாட்டு பொருட்கள் விதேசி. நிலைக்கும் வீழும், அண்டி விலகி, தூங்குக விழிக்க, சாந்தம் உக்கிரம். சாந்தனா அமைதியான தன்மையை குறிப்பது, உக்கிரம்னா கோபமான தன்மை. அடுத்து பாருங்கள், தாங்கு விடு, பாட்டாளி முதலாளி, சுமங்கலி அமங்கலி, சுரர் அசுரர். சுரர் என்பது வீரரை குறிக்கும், அசுரர் என்பது தீய குணம் உள்ளதை குறிக்கும். குணம் குற்றம், உவத்தல் காய்தல். உவத்தல் பார்த்திங்கன்னா உவகை. உவகை என்பதன் பொருள் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சின்ற பொருளை வரும் உவகை. காய்தல் வந்து மகிழ்ச்சி இல்லாமல் காய்ந்து போகிறது, மெலிந்து அந்த மாதிரி வரும். பகட்டு எளிமை, பகட்டான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களா, பகட்டான பகட்டுனா ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பரமற்ற வாழ்க்கை, எளிமை எளிமை எளிய வாழ்க்கை. திண்மை நொய்மை. திண்மைனா நெருக்கமானது, கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். நொய்மைனா நொய்யளவு. அடுத்து பார்த்துங்க, புலமை மடமை. புலமைனா அறிவுள்ள தன்மையை குறிக்கும், அறிவற்ற தன்மை மடமை. உமினை நொச்சி. உமினை நொச்சி இது பார்த்திங்கன்னா கோட்டையை சுற்றி வளைக்கிறது வந்து உமினை, நொச்சி வந்து அதை எதிர்த்து போர் செய்வது. நாற்றம் வாசனை, ஆண்டான் அடிமை, ஈதல் ஏற்றல். ஈதல்னா கொடுக்கிறது, ஏற்றல்னா ஏற்றுக்கொள்வது. ஏற்றம் இரக்கம், சீராட்டு தூற்று, தழுவு தள்ளு. ஸோ தழுவு என்பது ஏற்றுக்கொள்ளுதல், தள்ளுனா வேண்டாம், அதை தள்ளுறது. அடுத்து பாருங்கள், பூரிப்பு வாட்டம். பூரிப்புனா புன்னகை, வாட்டம்னா வாடிப்போன. மூடன் அறிவாளி, தமக்கு பிறர்க்கு, அறம் மரம். ஸோ இதில் மரம் பார்த்திங்கன்னா வீரமான செயல்களை குறிப்பது. மரத்துக்கு பொருள் வந்து வீரம், அது வீரமற்றது குறிப்பது வந்து அறம். ஸோ மரம் வந்து நம்ம நேதாஜி வச்சுக்கலாம். அது மாதிரி அறம் பார்த்திங்கன்னா காந்திஜி, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அணி என்பது இதில் பார்த்திங்கன்னா பாய் தான் கொடுத்துறாங்க, அணி சேய்னு கொடுத்துறாங்க. அந்த அணி வந்து அணித்துன்னு வரும். அணித்துனா அருகில் உள்ளவற்றை, சேய்னா தொலைவில் உள்ளது. அடுத்து பாருங்கள், பொய் மெய், தாழ்வு உயர்வு, முன் பின், நல்லவர் தீயவர், உயரம் குட்டை, துன்பம் இன்பம், நாடி வெறுத்து, வெயில் நிழல், பிற இற. ஸோ இந்த பிற இற வந்து பார்த்திங்கன்னா பிறப்புன்னு வரும். பிறப்பு இறப்பு, விருப்பு வெறுப்பு, களிப்பு துயரம். களிப்புனா ஆனந்தம், துயரம்னா ஆனந்தம் அல்லாதது. ஸோ தெரியும் உங்களுக்கு. இரத்தல் ஈதல், பெரிது சிறிது, புகழ் இகழ், பளபளப்பு சொர சொர, கீழ் மேல், அழித்தனர் பறித்தனர், விரும்பி வெறுத்து, நிறுத்தி தொடங்கி, வேண்டாம் வேண்டும், இன்மை மறுமை. இன்மைனா இப்பிறவி, மறுமைனா மறுபிறவி. அடுத்து பாருங்கள், இளங்கலை முதுகலை. ஸோ இதெல்லாம் ஈஸியானதாக இருக்கும். அடுத்து பாருங்கள், பள்ளம் மேடு. ஸோ இந்த பள்ளத்துக்கு இன்னொரு பொருள் நம்ம பார்த்தோம்னா அவல்னு வரும். ஸோ எக்ஸாம்பிள் நிறைய டைம் கேட்டது அவல். அவல்னா பள்ளம், மேடுனா மிசை வரும். எதிர்ச்சொல் வந்து மிசையோட எதிர்ச்சொல் தான் பள்ளம். அடுத்து பாருங்கள், வந்தான் வந்திலன், வீழ்ந்த எழுந்த, கட்டுதல் அவிழ்த்தல், இழிவு சிறப்பு, துறவற்க துறக்க, ஒட்டி விலகி, உடையான் இல்லான், புதுமை பழமை, கூட்டலாம் குறைக்கலாம், காத்திடு அழித்திடு, விழைந்தார் வெறுத்தார். ஸோ விழைந்தார்னா அதை ஒரு செய்தார், உதவி செய்கிற மாதிரி. வெறுத்தார்னா அது வேண்டாம், வெறுத்தோட வெறுக்கிறது. மன்னிப்பு தண்டனை, போர் சமாதானம், நீட்டி மடக்கி, புன்செய் நன்செய், வெற்றி தோல்வி, எளிது அரிது, பொங்கும் தாழும், புதுமொழி பழமொழி, வெளிச்சம் இருட்டு, எந்தை நுந்தை. எந்தை என்ற பொருள் பார்த்தீங்கன்னா எம் தந்தை, நுந்தைனா உன் தந்தை. வைதல் வாழ்த்துதல், பற்று விலக்கு, துணை பகை. துணைனா கூட ஒரு ஆள் இருந்தால் துணை, நட்பு. பகைனா ஆள் இல்லை, எதிரன்னா பகைவர். அகலாது அணுகாது. ஸோ அகலாதுனா நம்மளை விட்டு கூட நிற்கிறவங்க வந்து அகல மாட்டாங்க. அணுகாதுனா நம்ம கூட அந்த பகைவர் பார்த்திங்கன்னா அணுக மாட்டாங்க. சொர்க்கம் நரகம், தமர்னா உறவினர் வரும், பிறர்னா உறவினர் அல்லாதவர் பிறர். தூரம் சமீபம், பாவம் புண்ணியம், மடமை புலமை. ஆல்ரெடி பார்த்தோமா, மடமை வந்து அறிவுள்ள சாரி புலமை அறிவுள்ள, மடமை அறிவற்ற. சுபம் அசுபம், கஞ்சம் தாராளம். ஸோ கஞ்சம்னா பார்த்தீங்கன்னா இது இக்கால பொருள். மிதத்தல் மூழ்குதல், மாறுபட்டு ஒன்றுபட்டு.
அடுத்து பாருங்கள், குறுமை நெடுமை. குறுமைனா குறுகியது, நெடுமைனா நெடுந்தொலைவு. வெட்சி கரந்தை. ஸோ வெட்சி பார்த்தீங்கன்னா வெட்சி திணை, அந்த ஆணிரையை கவர போகிறது வந்து வெட்சி, அதை மீட் மீட்டு கொண்டு வர்றது கரந்தை. தும்பை வாகை. ஸோ தும்பைனா போர், வாகைனா வெற்றி. அடை திற, ஆரம்பம் முடிவு. உருவம் அருவம். ஸோ அருவம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா உருவமற்றன்னு வரும். உருவம் உருவமற்ற. கவனம் மறதி. சுகம் துக்கம். தன்னலம் பிறநலம். போலி அசல். திண்மம் நீர்மம். நட்பு பகை. அகம் புறம். புதல்வர் புதல்வியர். போற்றும் தூற்றும். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா ஈஸியாக தான் இருக்கும் ஆன்சர் பண்ணுற மாதிரி. பெருமை சிறுமை. நாடு காடு. ஒதுங்கி சேர்ந்து. நல்லது கெட்டது. அல்லவை நல்லவை. அல்லவை பார்த்திங்கன்னா பொருள் பார்த்திங்கன்னா பாவ செயல்கள் அல்லவை, நல்லவை நல்ல செயல்கள். இனிய இன்னாத. கனவு நனவு. ஆடுவு மகடுவு. ஸோ இந்த ஆடுவு பார்த்திங்கன்னா ஆணை குறிக்கும், மகடுவு என்பது பெண்ணை குறிக்கும். பொருளும் பார்த்துங்க. உயர்வு தாழ்வு. பைய விரைந்த. வெளிப்படும் மறையும். அடி நுனி. முற்பகல் பிற்பகல். இளமை முதுமை. அயல்நாடு உள்நாடு. நன்மை தீமை. போற்று தூற்று. காளை பசு. தலை கால். இருமாப்பு பணிவு. ஸோ இருமாப்பு பார்த்திங்கன்னா இறுகிய நெஞ்சம் கொண்டவங்க, பணிந்து போக மாட்டாங்க. பணிவு உங்களுக்கே பொருள் தெரியும். அடுத்து பாருங்கள், அங்கு இங்கு மெல்ல விரைந்து. அகற்ற சேர்க்க. மிதவாதம் தீவிரவாதம். உறவினர் அயலார். தன்மை வெம்மை. சுவை ஏகப்பட்ட டைம் எக்ஸாம்பிள் வரும். தன் அதாவது தன்மை வந்தாலே வந்து குளிர்ந்த தன்மை, தன்மைனா குளிர்ந்த, வெம்மைனா அதை பார்த்திங்கன்னா அந்த வெயில் அதிகமாக இருக்குன்னா வெம்மைன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், துணிவு தயக்கம். சிற்றூர் பேரூர். மேதை பேதை. கொஞ்சம் மிகுதி. வைதல் புகழ்தல். இம்சை அகிம்சை. ஸோ இம்சை அரசன், இம்சை பண்ணுறது. அகிம்சைனா அறவழி. இல உள. ஸோ இலனா இல்லாதது அந்த மாதிரி வரும், இல்லை இலன்னு சொல்லுவோம்ல. உளனா உள்ளது. மறுத்தார் உடன்பட்டார். நன்னெறி தீநெறி. சுருக்கு விரிவாக்கு. அறிஞர் மூடர். தந்தை தாய். மேதை பேதை. பரவி சுருங்கி. ஆதி அந்தம். ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு. எளிமை அருமை. பகட்டு எளிமை. தொகுத்து பகுத்து. அமுதம் விடம். சிவந்த கருத்த. தட்பம் வெப்பம். ஸோ தட்பம் அந்த தா வந்தாலே தன்மை ஞாபகம் வச்சுங்க, குளிர்ந்தது. வெப்பம்னா உங்களுக்கு பொருள் தெரியும். அடுத்து பாருங்கள், தவம் அவம். தொகை விரி. பிணக்கம் இணக்கம். மலர்ச்சி சுளிப்பு. சாரம் சக்கை. ஸோ அந்த சாரம் சக்கை என்ன பொருள் வரும்னு தெரியல, சாரம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கலக்கம் தெளிவு. இம்மை மறுமை. களிப்பு எரிச்சல்.
உடைமை வறுமை, வஞ்சி காஞ்சி. ஸோ இந்த வஞ்சி பார்த்தீங்கன்னா வஞ்சம் தீர்க்க போருக்கு செல்வது, எதிர் நாட்டோட பகை படையெடுத்து. காஞ்சினா அதை எதிர்த்து போரிடல் காஞ்சி. வீரன் கோழை, ஆசை நிராசை, இல்லறம் துறவரம். இல்லறம்னா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறது, துறவரம்னா கல்யாணம் பண்ணாமல் துறவு மேற்கொள்கிறது துறவரம். ஊடல் கூடல். ஊடல்னா இணக்கமான செயல்கள், கூடல்னா இணக்கமற்றது. சத்தம் அமைதி, தகுந்த தகாத, நுண்மை பருமை, மங்குதல் ஒளிர்தல், தலைவன் தொண்டன்.
ஃபஸ்ட்டு பாருங்கள், சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். இதுக்கு முன்னாடி மெட்டீரியல்ஸ் வாங்கின தமிழ் மெட்டீரியல்ஸ் வாங்கின எல்லாருக்கும் நான் அது ஃப்ரீயாகவே சென்ட் பண்ணியிருப்பேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இல்லைனா கமெண்ட்டில் நம்பர் சென்ட் பண்ணுறேன், கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், சொல்லும் பொருளும். நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு, திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம்,
அலர் மலர்தல், திகிரி என்பதன் பொருள் ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மனை பொன்மயமான சிகரத்தில், மேரு என்பது இமயமலை, நாமநீர் என்பது அச்சம் தரும் கடல். ஸோ கடலுக்கு பார்த்திங்கன்னா நிறையா பொருள் வரும். அழி கருணை, ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு அறிய விரும்பாமை, மெய் என்பது உண்மை வரும் உடல் வரும், வழி என்பது நெறி, அகற்று விலக்கும், மேன்மை உயர்வு, அறம் நற்செயல், தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் அழியாமல், மாசற குறையில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் நாடு, இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, காணி நிலம் நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு பிறர்க்கு உதவி செய்தல், நட்டல் என்பது நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, பார் என்பது உலகம், பண் என்பது இசை, இழைத்து செய்து மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் என்பது போர், நல்கும் என்பது தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் என்பது கப்பல், ஆழி என்பது கடல். ஸோ ஆழிக்கு பார்த்திங்கன்னா கடலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பொருள் வரும். ஆழி, பௌவம், பறவை. ஸோ முன்னீர், தொல்காப்பியத்தில் பார்த்திங்கன்னா முன்னீர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பல பொருள் தரும் ஒரு சொற்கள் கேட்கலாம் எக்ஸாமில். இல்லைன்னா கடல் என்பதன் பல பெயர்கள் கொடுத்து ஆப்ஷனில் கேட்கலாம். அடுத்து பாருங்கள், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துகள், தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் என்பது மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு, ஏவல் என்பது தொண்டு, பராபரமே மேலான பொருள், பணி என்பது தொண்டு, எய்தும் என்பது கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர, சுயம் என்பது தனித்தன்மை, உள்ளீடுகள் என்பது உள்ளே இருப்பவை, அஞ்சினார் என்பது பயந்தனர், கருணை என்பது இரக்கம், வீழும் என்பது விழும், ஆகாது முடியாது, பார் உலகம், நீள்நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதளம் பூமி, பணி தொண்டு எய்தும் கிடைக்கும், பேணல் பாதுகாத்தல், பிணி நோய், இல்லம் வீடு. அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. அமுது கூட்டல் என்று அமுதென்று, இன்பம் கூட்டல் தமிழ் இன்பத்தமிழ், மனம் கூட்டல் என்று மனமென்று, இளமை கூட்டல் கோதையர் இளங்கோதையர், பூட்டு கூட்டல் அறுக்கும் பூட்டறுக்கும், அறம் கூட்டல் மேன்மை அறமேன்மை, பல கூட்டல் நூறு பல நூறு, ஊற்று கூட்டல் எனும் ஊற்றெனும், மூன்று கூட்டல் தேன் முத்தேன், மூன்று கூட்டல் கனி முக்கனி, மூன்று கூட்டல் தமிழ் முத்தமிழ், பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. அடுத்து பாருங்க, பிரித்து எழுதுக. நிலவென்று பிரித்தோம்னா நிலவு கூட்டல் என்று, புகழ் மிக்க புகழ் கூட்டல் மிக்க, சுடர் தந்த சுடர் கூட்டல் தந்த, கொட்டுங்கடி கொட்டுங்கள் கூட்டல் அடி, வழி காட்டிருக்கும் வழி காட் வழிகாட்டு கூட்டல் இருக்கும், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், ஊற்றெனும் ஊற்று கூட்டல் எனும், பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும், ஏற்றத்தாழ்வு ஏற்றம் கூட்டல் தாழ்வு, பெருந்தலைவர் பெருமை கூட்டல் தலைவர், அரசுடைமை அரசு கூட்டல் உடைமை, செயற்கைக்கோள் செயற்கை கூட்டல் கோள், எந்திர மனிதன் எந்திரம் கூட்டல் மனிதன், உள்ளங்கை உள் கூட்டல் அம் கூட்டல் கை. நல்லா பார்த்துங்க. அடுத்து பாருங்க, இணைய வலை இணையம் கூட்டல் வலை, இல்லாது இயங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும், பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், செங்கோல் செம்மை கூட்டல் கோல், வடதிசை வடக்கு கூட்டல் திசை, இளந்தளிர் இளமை கூட்டல் தளிர், பறவை இனம் பறவை கூட்டல் இனம், ஈடுபாட்டுடன் ஈடுபாடு கூட்டல் உடன், ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர், நாடெங்கும் நாடு கூட்டல் எங்கும். அடுத்து பாட்டுங்க அடுத்து பாருங்க, எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும், பக்குவமாவது பக்குவம் கூட்டல் ஆவது, தேசம் இது தேசம் கூட்டல் இது, வாசல் இது வாசல் கூட்டல் இது, மேலாடை மேல் கூட்டல் ஆடை, மெய்யுணர்வு மெய் கூட்டல் உணர்வு, பூக்காடு பூ கூட்டல் காடு, அமுதக் கவிதை அமுதம் கூட்டல் கவிதை, வாசல் இது வாசல் கூட்டல் இது, கைத்தடி கை கூட்டல் தடி, கலைக்கூடம் கலை கூட்டல் கூடம், இசையமைக்க இசை கூட்டல் அமைக்க, வெண்மணல் வெண்மை கூட்டல் மணல், உடற்போர்வை உடல் கூட்டல் போர்வை.
அரிச்சுவடி அரி கூட்டல் சுவடி. அடுத்து பாருங்கள், மூச்சடக்கும் மூச்சு கூட்டல் அடக்கும். எவ்வுயிரும் ஏ கூட்டல் உயிரும். இன்ப நிலை இன்பம் கூட்டல் நிலை. இன்புற்ற இன்பம் கூட்டல் உற்ற. வேறொன்று வேறு கூட்டல் ஒன்று. வந்தெய்தும் வந்து கூட்டல் எய்தும். ஆளாக்கி ஆள் கூட்டல் ஆக்கி. வெண்மணல் வெண்மை கூட்டல் மணல். கையிலிருந்த கையில் கூட்டல் இருந்த. அறநெறி அறம் கூட்டல் நெறி. சிறை கோட்டம் சிறை கூட்டல் கோட்டம். சிறைச்சாலை சிறை கூட்டல் சாலை. அடுத்து பாருங்கள், புக்கில் இருக்க எதிர் சொற்கள். இது இது ஈஸியாக தான் இருக்கும். இன்பம் இன்பம் என்பது துன்பம். வந்து சென்று. நினைக்க மறக்க. நன்மை தீமை. நல்லவர் கெட்டவர். எழுவது விழுவது. கொடுப்பது பெறுவது. என்னை உன்னை. உள்ளீடு வெள்ளி வெளியீடு. பின் முன். பெருமை சிறுமை. இட்ட எடுத்த. பெரு கொடு. மெய் பொய். பழமை புதுமை. அமுதம் நஞ்சு. அண்மையில் சேய்மையில். அகம் புறம். உள்ளே வெளியே. அருகில் தொலைவில். அடுத்து பாருங்கள், கலைச்சொல் பற்றி நமக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. மனிதநேயம் என்பது ஹியூமனிட்டி. கருணை என்பது மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு என்ப நோபல் பரிசு. சரக்குந்து லாரி. நாட்டுப்பற்று பாட்ரியோட்டிசம். இலக்கியம் லிட்ரேச்சர். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. நல்வரவு welcome. ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். ஒப்பனை மேக்கப். சில்லுகள் சிப்ஸ். சிற்றுண்டி டிஃபன். எஜுகேஷன் என்பது கல்வி. மெயில் அஞ்சல். பிரைமரி ஸ்கூல் ஆரம்ப பள்ளி. கம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு. ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப் பள்ளி. இ லைப்ரரி மின் நூலகம். லைப்ரரி நூலகம். இ புக் மின் புத்தகம். எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. இ மேகசின் மின் இதழ்கள். லிஃப்ட் மின்தூக்கி. செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆய்வு ரிசர்ச். மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர். கோள் பிளானட். ஔடதம் மெடிசன். எந்திர மனிதன் ரோபோட். செயற்கைக்கோள் சேட்டலைட். நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். கண்டம் கான்டினென்ட். தட்பவெப்பநிலை கிளைமேட். வானிலை வெதர். வலசை மைக்ரேஷன். புகலிடம் சாங்சுரி. கிரா புவியீர்ப்பு புலம் என்பது கிராவிடேஷனல் ஃபீல்ட். பண்டம் கமோடிட்டி. கடற்பயணம் வொயேஜ். பயணப்படகுகள் ஃபெரிஸ். தொழில் முனைவோர் என்டர்பிரினர். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். கலப்படம் அடல்டரேஷன். நுகர்வோர் கன்சியூமர். வணிகர் மெர்ச்சன்ட். வலஞ்சுழி கிளாக்வைஸ். இடஞ்சுழி ஆன்டி கிளாக்வைஸ். இணையம் இன்டர்நெட். குரல் தேடல் வாய்ஸ் சர்ச். தேடுபொறி சர்ச் இன்ஜின். தொடுதிரை டச் ஸ்கிரீன்.
அடுத்து பாருங்கள், முகநூல் என்பது ஃபேஸ்புக், செயலி என்பது ஆப், புலனம் வாட்ஸ்அப், மின்னஞ்சல் இமெயில், அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வ தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செலு இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாணியர் ஸ்கவுட்ஸ், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். அடுத்து பாருங்கள், ஆங்கில சொல் தமிழ் சொல். ஸோ இது வந்து தமிழ்லேயே கொடுத்துருந்தாங்க. புக்கில் புக் பேக் பின்னாடி இல்லை, உள்ளே இருந்தது. கரன்சி நோட் என்பது பணத்தாள், பேங்க் என்பது வங்கி, செக் என்பது காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் வர வரவோலை, டிஜிட்டல் என்பது மின்னணு மயம், டெபிட் கார்டு என்பது பற்று அட்டை, கிரெடிட் கார்டு என்பது கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் என்பது இணையதள வணிகம், இ காமர்ஸ் என்பது மின்னணு வணிகம்.